ஆளுநர் ரவி அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு தயாரித்து கொடுத்த அந்த உரையை படிக்காமலேயே சென்றிருக்கிறார். அதற்கு காரணமாக இப்போ அவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, கோட்சேவோடு ஒப்பிட்டெல்லாம் என்னை பேசினதுனால அவையின் மாண்பு கெட்டுவிடக்கூடாது என்பதற்காக அவையின் மாண்பு கருதி நான் வந்து வெளிநடப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற ஒரு அறிக்கையை இப்ப தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. இன்னைக்கு சட்டமன்றத்துல நடந்ததை எப்படி பாக்குறீங்க?
சட்டமன்றத்துல நடந்தது அப்படிங்கிறது அவைக்கு ஆளுநர் ஒரு மிகப்பெரிய கண்ணிய குறைவை ஏற்படுத்தியிருக்கிறார். அதாவது வரலாறு காணாத அளவிற்கு அந்த அவையை அவமதித்திருக்கிறார். அவையை, அவையினுடைய உறுப்பினர்களை, அரசை, அந்த அவையை தேர்ந்தெடுத்த மக்களை என்று ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை ஆளுநர் அவமானப்படுத்தி தன்னுடைய கடமையிலிருந்து முற்று முழுதாக தவறி இருக்கிறார். இந்த ரெண்டு தான் முக்கியமானது. மற்றபடி அதை நியாயப்படுத்துறதுக்காக அவர் கொடுத்த அறிக்கை அப்படிங்கிறது அவருடைய அறியாமையையும் இயலாமையையும் ஒரு கண் இது தன்னுடைய ஒப்புதல் வாக்குமூலத்தையும் கொடுப்பதாகத்தான் பாக்குறேன். அந்த அறிக்கையில கடைசியில முடிக்கும் பொழுது கோட்சேவின் ஃபாலோவர் என்று சொல்லி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்ற ரெண்டு விஷயம் நமக்கு கேள்வியா வருது. ஒண்ணு, மாண்புமிகு சபாநாயகர் அவர்கள் ஆளுநர் RN ரவியை கோட்சேவின் ஃபாலோயர் என்றோ அல்லது சவார்கரின் ஃபாலோவர் என்றோ சொல்லவில்லை. சவார்கரின் வழி வந்தவர்களை விட, கோட்சேவின் வழி வந்தவர்களை விட எந்த வகையிலும் இந்த அவை, அதாவது தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை, மறைமுகமாக தமிழ்நாடு சளைத்தவர்கள் அல்ல, இளக்காரமா போயிடல, அவர்களை விட நாங்க குறைஞ்சு போயிடல என்று பாஜகவை சுற்றி தான் அந்த வார்த்தை வந்திருக்கிறது. கோவப்பட வேண்டியது பாஜகவினர். அவர்கள் கூட அதை பெரிதா எடுத்துக்கல. ஆளுநர் தன்னை சொன்னதாக கனவு கண்டு கொண்டு, அதாவது அவரே கனவு காண்றாரு, கோட்சேவின் வாரிசு என்றோ கோட்சேவின் ஃபாலோவர் என்றோ சவார்கரின் ஃபாலோவர் என்றோ நம்முடைய சபாநாயகர் சொன்னதாக இவரே கருதுறார். கருதி ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறார். நடக்காத நிகழ்வுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அறிக்கை தான் அது. இன்னொரு விஷயம், அதுல மறைமுகமா ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் இருக்கு. நமக்கு தான் நடக்கலன்னு நாம சொல்றோம், ஆனா அவர் வந்து நடந்ததாக கருதுகிறார்ல. அப்படி நடந்ததா கருதும் பொழுது அவர் கோட்சேவை மட்டும் சொல்லல சபாநாயகர் அவர்கள், அவர் சவார்கரை சேர்த்து சொன்னார். சவார்கரின் ஃபாலோயர், சவார்கரின் வாரிசு, கோட்சேவின் வாரிசுன்னு சொன்னார். நீங்க கோட்சேவை மட்டும் குறிப்பிடுறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? மறைமுகமா நான் சவார்கரின் வாரிசு, நான் வந்து சவார்கரின் ஃபாலோவர் அப்படிங்கிறத ஒத்துக்கிறீங்களா? ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்ல உட்கார்ந்து இருக்கிற ஒருத்தர் நான் சவார்கரின் ஃபாலோவர்னு ஒத்துக்கிட்டா சவார்கருடைய வாரிசுகளை விரட்டி அடிப்பது இந்த மண்ணினுடைய இயல்பு. அப்படி விரட்டி அடிப்போங்கிற லட்சியத்தோட தான் 234 பேர்ல 230 பேர் உள்ள போய் உட்கார்ந்துருக்கிறாங்க. அந்த அவையே சவார்கருக்கு எதிரான அவை தான். சவார்கரின் விதைக்க விரும்பிய ஒரு தேசியத்திற்கு, சவார்கர் விதைக்க விரும்பிய ஒரு வெறிக்கு எதிரான அவைதான் அந்த அவை. அந்த அவையை நீங்க அவமானப்படுத்திட்டு வந்து நான் சவார்கர் வாரிசு, சவார்கருடைய ஃபாலோவர் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாடு அதை ஏற்றுக்கொள்ளாது, விரட்டி தான் அடிக்கும். இன்னைக்கு அவையிலிருந்து விரட்டி அடிச்ச மாதிரி நாளைக்கு தமிழ்நாட்டை விட்டு விரட்டி அடிப்பாங்க. ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்ததற்கு நன்றி அப்படின்னு வேணா கவர்னருக்கு நாம ரிப்ளை பண்ணலாம்.
அவர் வந்து தேசிய கீதம் முன்பும் சரி பின்பும் சரி ஒலிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னைக்கு வானதி சீனிவாசன் கூட என்ன சொல்றாங்கன்னா, ஏன் தேசிய கீதம் முடிச்சா கட்டடம் என்ன இடிஞ்சு விழுந்துருமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க.
நயினார் நாகேந்திரன் அவர்களுமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, மரபை மீறியது ஆளுநர் கிடையாது, சபாநாயகர் தான் அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
இல்ல, தேசிய கீதம் இசைக்கப்படவே இல்லை அப்படின்னா இந்த கேள்வியில் நியாயம் உண்டு. வானதி சீனிவாசன் கேட்கறது போல தேசிய கீதம் ஒழிக்கப்படவே இல்லை, பாடப்படவே இல்லை அப்படின்னா அந்த கட்டடம் இடிஞ்சிருமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். தமிழ்நாட்டினுடைய மரபுன்னு ஒண்ணு இருக்கு. அது சட்டமன்றம்னு இல்லை, சாதாரண அரசு நிகழ்ச்சியில தொடங்கி மிகப்பெரிய நிகழ்ச்சியில வரைக்கும், இன்னும் சொல்ல போனா பள்ளிக்கூடங்கள்லயே நாம ஒரு நிகழ்ச்சியை தொடங்குகிற போது தமிழ்தாய் வாழ்த்து, பிறகு நிகழ்ச்சி, நிகழ்ச்சியினுடைய முடிவிலே நாட்டுப்பண் அப்படிங்கிறத வழக்கமா வச்சிருக்கணும். அது இன்னைக்கு நேத்தி தொடங்கின வழக்கம் கிடையாது. 1970 மார்ச் மாதத்திலிருந்து அந்த வழக்கத்தை நாம பின்பற்றிட்டு வரோம். எப்ப தமிழ்தாய் வாழ்த்து ஒரு அதிகாரப்பூர்வ பாடலாக எடுக்கப்பட்டதோ, சில பேருக்கு அந்த தமிழ்தாய் வாழ்த்து பாடல் மீது அலர்ஜி இருந்தது, அவர்கள் தவிர்த்தார்கள் அப்படிங்கிற காரணத்தினால தங்களுடைய சாதி பெருமையை முன்னிறுத்தி கொண்டு தவிர்த்தார்கள். யார சொல்றேன்னு தெரியும், சங்கராச்சாரியார தவிர்த்தார்கள் அப்படிங்கறதெல்லாம் நம்ம கடந்த காலத்துல பார்த்தோம். அதையெல்லாம் ஒழித்து கட்ட வேண்டும் என்பதற்காக 2021 டிசம்பர் மாதம் அதை ஒரு அதிகாரப்பூர்வ ஸ்டேட் சாங்கா, பாடலாக, கீதமாக அறிவித்து அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம். இந்த மரபு வழக்கம் அப்படிங்கிறது இன்னைக்கு தொடங்கல, நேத்தி தொடங்கல, 2021 திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு தொடங்கல. அது 70கள்ல இருந்து நாம பின்பற்றி வரக்கூடிய ஒரு 50 ஆண்டு கால பழக்கம், 50 ஆண்டு கால மரபு. இந்த மரபு இவர்கள் சொல்லக்கூடிய சோகால்டு தேசபக்திக்கு எதிராக எப்படி இருக்கிறது? ஏதாவது ஒரு இடத்துல இருக்கா? நம்ம நேஷனல் ஆந்தம் ஸ்கிப் பண்ணோம்னா அது தேசபக்தி இல்லைன்னு நீங்க குறிப்பிடுறதுல கூட நியாயம் இருக்கு. தேசபக்தியை இவங்க சொல்ற மாதிரி நம்ம வந்து நேஷனல் ஆந்தமும் பார்ட் ஆஃப் the agenda, அந்த ப்ரோக்ராம்ல ஒரு பகுதியாக இருக்கத்தான் செய்யுது. நீங்க என்ன சொல்றீங்க? 40 ஆண்டுகள் 50 ஆண்டுகளாக பின்பற்றி வந்த கூடிய ஒரு மரபை ஆளுநர் ரவி என்கிற ஒரு தனிநபருடைய விருப்பு வெறுப்புக்காக மாத்தணும்னு விரும்புறது வந்து நியாயம் இல்லைல்ல. ஒரு பீகார்ல இருந்து இங்க வந்து ராஜ்பவன்ல நீங்க உட்கார்ந்துட்டீங்க அப்படிங்கிற காரணத்திற்காகவே தமிழ்நாட்டினுடைய 50 ஆண்டு கால பழக்கத்தை நீங்க மாத்திக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு? நீங்க என்ன சொல்றீங்க? முன்னாடியும் பாடு நேஷனல் ஆந்தம், பின்னாடியும் நேஷனல் ஆந்தம் பாடுனா தமிழ் தாய் வாழ்த்தை எங்க போய் பாடுறது? அப்ப தமிழ் தாய் வாழ்த்தை வந்து இணையாத்தான் பாடணுமா? அதுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கக்கூடாதா? அதை தனியா பாடுறதுல என்ன பிரச்சனை? நாங்கள் தமிழர்கள் சொல்றது வந்து உங்களுக்கு வலிக்குதா? உங்களுக்கு எரியுதா? எங்களுடைய தமிழை, தமிழ் தாயை வாழ்த்தி போற்றி பாடக்கூடிய ஒரு பாட்டு உங்களுக்கு ஏன் இவ்வளவு கோபத்தையும் அவர்ஷனையும் ஏற்படுத்துது? இப்ப நீங்க அதை நேரடியா சொல்ல முடியல உங்களால. தமிழ் தாய் வாழ்த்து பாடாதுன்னு சொன்னா இங்க எல்லாம் விரட்டி விட்டுருவாங்க அப்படிங்கிற பயத்தினால அதை வந்து ரீப்ளேஸ் பண்ண விரும்புறீங்க நேஷனல் ஆந்தத்தை கொண்டு. நேஷனல் ஆந்தம் பாடப்படுது, பாடப்படலைன்னா பரவாயில்ல, அதை நம்ம அவமானப்படுத்தவில்லை எந்த ஒரு இடத்துலையும். அதற்குரிய கண்ணியத்தை இவர்களை தாண்டி அதிகமாக கொடுத்திருக்கிறோம். ஏன்னா அந்த அவையில் முதலமைச்சரோ அமைச்சர்களோ சட்டமன்ற உறுப்பினர்களோ தேசிய கீதம் பாடி முடிப்பதற்கு முன்பாக யாரும் எழுந்து போல. போன வருஷமும் சரி இந்த வருஷமும் சரி தேசிய கீதம் பாடி முடிப்பதற்கு முன்பு எழுந்து போனவர் ஆளுநர் தான், தேசிய கீதத்தை அவமதித்தவர் ஆளுநர் தான். போன வருஷம் ஆச்சு இவங்க பாடுவாங்கன்னு தெரியாது, அதுக்கு முன்னாடியே போயிட்டேன் அப்படின்னு ஒரு காரணம் சொன்னாங்க. இந்த வருஷம் சபாநாயகர் அவர்கள் குறிப்பிடுகிறார், ஜனகணமன இதுக்கு பிறகுதான் பாட போறாங்கன்னு குறிப்பிடுகிறார்.
இவர் எழுந்து போகும்போதே குறிப்பிடுகிறார். அதை காதில் வாங்கி கொண்டு போறாருன்னா என்ன, நீ ஜனகணமன பாடினா என்ன, பாடலன்னா எனக்கு என்ன அப்படிங்கிற ஆட்டிடியூட் தானே. அப்ப அந்த பாட்டை நான் ஏன் மதிக்கணுங்கிற ஆட்டிடியூட் தானே. தேசிய கீதத்தை அவமதித்திருப்பவர் ஆளுநர் தான். நம்ம ஆர்டிகல் 361 அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுல பிரிவென்ட் பண்ணுது. ஒருவேளை பிரிவென்ட் பண்ணாம இருந்திருந்தா தேசிய கீதத்தை அவமதித்தாருன்னு அவர் மேல வழக்கு போட முடியும். அவர் தான் அவமதிச்சார். நீங்க இன்னொன்னு, பாஜக காரர்கள் இதை நியாயப்படுத்தி தமிழ் தாய் வாழ்த்தை ஓரம் கட்டணும்னு நினைக்கிறது ஆச்சரியமே கிடையாது. உங்களுக்கு நல்லா நினைவு இருக்கலாம், கர்நாடகாவுடைய சட்டப்பேரவை தேர்தல் பிரச்சாரத்துல சிவமோகா தமிழர்கள் அதிகம் வாழக்கூடிய பகுதி, அங்க தமிழ் அமைப்புகள் ஏற்படுத்துறாங்க அந்த நிகழ்ச்சியை. பாஜக ஒருங்கிணைக்கல, தமிழ் அமைப்புகள் ஒருங்கிணைத்த ஒரு நிகழ்ச்சியில முன்னாள் பாஜக அமைச்சர் ஈஸ்வரப்பா தமிழ்தாய் வாழ்த்து பாடிட்டு இருக்கும்போது அவ்வளவு அரகண்டா கோபமா வந்து யார் இந்த பாட்டை போட்டது நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி நிறுத்தினாரு. அண்ணாமலை அமைதியாக வாயை மூடிக்கொண்டு அப்படி உட்கார்ந்திருந்தார். எதிர்த்து ஒரு வார்த்தை கேட்கல. அவரு கேட்கலன்னா கூட பரவாயில்ல, பாஜகவினுடைய கூட்டம் அங்க இருக்கவங்க சீனியர் லீடர் விரட்டி விட்டுருவான் அப்படின்னு பயம் இருக்கலாம். இங்க கேள்வி கேட்கும் பொழுது அது தவறு இல்லைங்க அப்படின்னு, அங்க கர்நாடகா பாடல் தானே பாடணும், எதுக்கு தமிழ் தாய் வாழ்த்து பாடணும், அது தவறு இல்லை அப்படின்னு அதை நியாயப்படுத்தியவர் அண்ணாமலை. அந்த மாதிரி திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்களோ தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களோ தமிழ் தாய் வாழ்த்து அவமானப்படுத்தப்படும் பொழுது நீங்க வந்து பார்த்துட்டு இருக்க முடியாது. நீங்க சொல்றதுல எங்களுக்கு மாற்று கருத்தே கிடையாது. தேசிய கீதத்திற்கு உரிய மரியாதை வழங்கப்பட வேண்டும். அது நீங்க சொல்லி கொடுத்து நாங்க செய்யணும்னு அவசியம் இல்லை. 50 வருஷமா நாங்க செஞ்சுட்டு தான் இருக்கோம். அதனால வந்து இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டினுடைய தேச உணர்வை பிரதிபலிக்கிற விதமாக நாங்கள் எதை கொண்டு போய் கொடுத்தாலும் அதை ரிஜெக்ட் பண்றதுதான் ஒன்றிய அரசுடைய வேலையா இருக்கு. டேப்லாய்டு தமிழ்நாட்டிலிருந்து சுதந்திர விடுதலை போராட்ட வீரர்கள் குறித்து போன வருடம் கொடுக்கப்பட்ட அந்த அலங்கார ஊர்தியை வந்து நிராகரிச்ச அரசு தானே ஒன்றிய அரசு. அப்ப நாங்க எங்களை வந்து ஆன்டி நேஷனலா சித்தரிக்கணுங்கிறது உங்களுடைய அஜெண்டால ஒண்ணு, அதுக்காக இப்படி பண்றீங்க. அதற்காகலாம் நாங்க பலியாக முடியாது. தமிழ்நாட்டினுடைய மரபு, பழக்கம், கலாச்சாரம் எல்லாமே தமிழ் தாய் வாழ்த்துல தொடங்கும், நிகழ்ச்சி நடக்கும், நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு நாட்டுப்பண், இதுதான். இதை இவருக்காகலாம் மாத்தணும்னு அவசியம் கிடையாது.
இப்போ ஆளுநர் ரவி இப்ப வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில ஒரு விஷயத்த இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிட்டு சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, அவங்க எனக்கு கொடுத்த அந்த உரையில வந்து தவறான தகவல்கள்லாம் நிறைய இருக்கு, அது வந்து ரொம்ப மிஸ்லீடிங்கா இருக்கு, அதனாலதான் அந்த உரையை நான் வாசிக்காம விட்டேன் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை சொல்றாரு. அப்படி என்ன தவறான தகவல்கள் ஆளுநர் உரையில இருக்கு?
இல்ல, அவர் தான் சொல்லணும் என்ன தவறான தகவல் அப்படின்னுட்டு. முதல்ல தவறான தகவல் சரியான தகவல் அப்படிங்கிறத ஆய்வு பண்ற வேலை ஆளுநருடைய வேலை கிடையாது. ஆர்டிகல் 163 படி அரசினுடைய aid and advice of council of ministers அதன்படி செயல்பட வேண்டிய விஷயம்தான் ஆளுநருக்கு. எப்ப அந்த சிறப்புரிமை இல்லாத நேரங்கள்ல இது சிறப்புரிமையில வரப்போறது கிடையாது. ஆளுநர் உரையாற்றுவதுங்கிறது சிறப்புரிமையில அந்த டிஸ்கிரிப்ஷன்ல வரப்போறது, அவருக்கே உரிய பிரத்யேக உரிமைகள்ல வராது. அப்ப இதெல்லாம் நார்மல் ஆக்டிவிட்டி. நார்மல் ஆக்டிவிட்டின்னா நீங்க கவுன்சில் ஆஃப் மினிஸ்டருடைய அட்வைஸ் என்னவோ அதை தான் ஏத்துக்கணும். ஒருவேளை இதுல பிரச்சனை இருக்கு அப்படின்னா நீங்க அதை சுட்டி காட்டி திருத்துங்கன்னு கேட்டுக்கொள்ளலாம், அது கூட அது வலியுறுத்தலாம், அவ்வளவுதானே தவிர ஆர்டர் போட முடியாது. You can advise.
You can request. அதை அரசு நிராகரிச்சிருச்சு அப்படின்னா அது நிராகரித்தது தான், அது அரசினுடைய உரிமை, கவுன்சில் ஆஃப் மினிஸ்டருடைய உரிமை. ஏன்னா அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். சரி, இதுல தப்பா இருக்கு, இதுல தவறான தகவல் இருக்கு அப்படின்னு சொன்னா அதை பேச வேண்டியது நீங்க இல்ல. 75 பேர் எதிர்கட்சியில உட்கார்ந்து இருக்கிறாங்க, அதை விவாதிக்கிறதுக்கு தான் அந்த ஹவுஸ் இருக்கு. 234 பேரோட அந்த அவை எதுக்காக இருக்குன்னா, அரசு ஒரு தகவலை சொல்லுது, அதுல தப்பு இருக்குன்னா அதை சுட்டி காட்டுகிற கடமை எதிர்கட்சிகளுடைய. அதுக்குதான் அந்த ஹவுஸ் இருக்கு. அங்க டிஸ்கஷன் நடக்க போகுது. 22ஆம் தேதி வரைக்கும் இந்த கூட்டத்தொடரே நடக்க போகுது. அப்ப இந்த கூட்டத்தொடர்லயே ஏதாவது தவறான தகவல் கொடுக்குறாங்க, இல்ல வெற்று புகழுரைகள் இருக்கு, இவர் சொல்ற மாதிரி என்னுடைய மனசாட்சி உறுத்துது, உங்க மனசாட்சி உறுத்துதுங்கிறதுக்கெல்லாம் நாங்க இடம் கொடுக்க முடியாது சார். உங்க மனசாட்சி கோணாமலாம் நாங்க நடந்துக்க முடியாது. ஒரு சங்கியினுடைய மனசாட்சி கோணுதுன்னா நாங்க சரியான பாதையில போயிட்டு இருக்கோம்னு அர்த்தம். ஒரு சங்கியினுடைய மனசாட்சி கோணுதுன்னா தமிழ்நாடு நல்லா மாறிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்ப ரொம்ப சிம்பிளா இந்த கவலை எல்லாம் எதிர்கட்சிகளுடைய கவலை. நமக்கு கடந்த காலங்கள் இன்னைக்கு அண்ணாமலை ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அதாவது எங்களுடைய தலைவர் எதிர்கட்சி தலைவராக இருந்த போது சொன்ன வீடியோஸை கட் பண்ணி கட் பண்ணி ஒரு 30 செகண்ட் 10 செகண்ட், அதாவது அரசு தயாரித்த உரையை ஆளுநர் படித்தார், அதை கண்டித்து நாங்கள் வெளிநடப்பு பண்றோம்னு அவர் சொல்றாரு. ஆனா அந்த உரையிலேயே அவர் போட்டிருக்க வீடியோலயே ரொம்ப தெளிவா இருக்கு, அரசின் உரையை ஆளுநர் படித்தார், அதுல விஷயங்கள் இல்ல, அதுல கண்டென்ட் இல்ல, அது சரியா இல்ல, அது தவறா இருக்கு அப்படிங்கிறதுனால வெளிநடப்பு பண்றோங்கிறது தான் எங்களுடைய முதலமைச்சர் அன்றைக்கு சொன்னது. ஒரு தெளிவா இருக்கு. அரசினுடைய உரையை ஆளுநர் படிப்பதுல நமக்கு அதுதான் சட்டம், அதுதான் செஞ்சாகணும். ஆனால் அந்த உள்ளடக்கம் இருக்குல்ல, கண்டென்ட், அந்த கண்டென்ட்ல எங்களுக்கு முரண்பாடு இருக்குன்னு சொல்லிதான் நாங்க வெளிநடப்பு பண்ணிருக்கோம். இப்ப அதை யார் கண்டிக்கணும்? எடப்பாடி பழனிசாமி பிரச்சனை அது, நயினார் நாகேந்திரனுடைய பிரச்சனை அது, அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சியின் 75 எம்எல்ஏக்களுடைய பிரச்சனை, ஆளுநர் ரவியோட பிரச்சனை கிடையாது. அந்த ஹவுஸ் அதுக்கு தான் உட்கார்ந்துருக்கு. நீங்க அந்த ஹவுஸோட வேலையையோ அல்லது அங்க இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி வேலையையோ நீங்க ஏன் எடுத்துக்கிறீங்கிறது தான் நம்முடைய கேள்வி. உங்க வேலையை நீங்க பாருங்க, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பாப்பாங்க.
எடப்பாடி பழனிசாமியுடைய வேலைன்றீங்க. அவர் வந்து செய்தியாளர் சந்திக்கும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்களுடைய ஆட்சி காலத்துல இந்த மாதிரி பிரச்சனையே இல்லை, திமுக ஆட்சி காலத்துலதான் இது போன்ற ஆளுநர் பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
இல்ல, அடிமையா இருந்தா பிரச்சனை வராது சார். அதிகாரத்தை எதிர்ப்பவர்கள் மீதுதான் பிரச்சனை வரும். இன்னைக்கு கூட ஒரு ஹவுஸ்ல நடக்குது ஒரு பிரச்சனை, இவர் அந்த ஹவுஸ்ல உட்கார்ந்து இருக்கிறாரு, ஆளுநர் வந்து உரையை படிக்க மாட்டேன்ட்டு போறாரு. கடந்த காலங்களில் ஆளுநருடைய அடாவடிய ஆய்வுக்கு போனார் ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித். அதை அதிமுக கண்டிக்கல, திமுக தான் கண்டிச்சு போராட்டம் நடத்துச்சு. இவர்கள் 7.5% 10% கமிஷன் கொடுத்த ரிப்போர்ட்டை 7.5% குறைச்சு இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்க. அதை வந்து ஒப்புதல் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் ஆளுநர். அதை கண்டிச்சு போராட்டம் நடத்தின கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். நீங்க அரசாணையா போடுங்கன்னு யோசனை கொடுத்தவர் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் வில்சன் அவர்கள். அதன் பிறகு இவங்க அரசாணை போட போறாங்கன்னு தெரிஞ்சுதான் அந்த 7.5% ஒப்புதல் கொடுத்தாரு. அதே போல அவரு எங்க ஆய்வுக்கு போனாலும் நாங்க கருப்பு கொடி காட்டுவோம்ட்டு இறங்கின கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அப்ப இன்னைக்கு ஆளுநர் இழைத்த அநீதியை அந்த ஹவுஸுக்கு, அரசுக்கான அநீதி கிடையாதுங்க அது, அந்த ஹவுஸ் அவமானப்படுத்திருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி அந்த ஹவுஸ்ல ஒரு அங்கமா இருக்கிறார். அவர் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த அவையை அவமானப்படுத்தினா அவர் தான் நியாயமா தட்டி கேட்டிருக்கணும்.
ஆனா இன்னைக்கு அவர் வந்து ஒத்து ஊதிட்டு இருக்கிறார். கேள்வி கேட்டா இது அரசனுடைய பிரச்சனை, ஆளுநருடைய பிரச்சனை, அவங்கள்ட்ட போய் கேளுங்க. ஒரு பொறுப்பான எதிர்கட்சி பேசுற பேச்சா அது? ஒரு நாட்டுல நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான இஷ்யூல எனக்கு கருத்தே இருக்காது, ஆனா நான் எதிர்கட்சி அப்படின்னு சொன்னா மக்கள் சிரிக்க மாட்டாங்க.
ம்
இன்னொன்னு முக்கியமான விஷயம், இவங்க என்ன கடந்த காலங்கள்ல புரட்சி தலைவி தங்கத்தாரகை அம்மாங்கிறத பக்கத்துக்கு பக்கம் எழுதி கொடுத்து அதை ஆளுநரை வாசிக்க வச்ச கட்சி இந்த கட்சி. இன்னைக்கு முதல் பத்தி ஆளுநர் உரை என்று அரசு தயாரித்து கொடுத்த அந்த உரையினுடைய முதல் பத்தி 10 ஆண்டுகளில் நாட்டிலேயே அதிக வளர்ச்சி காட்டக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு அப்படிங்கிற அதுதான் அந்த இதுல இருக்கு, உரையிலேயே இருக்கு.
ம்
அப்ப இவர் ஆட்சி செய்த காலத்தையும் சேர்த்துதான் அது குறிப்பிடுது.
ம் ம்
சில புள்ளி விவரங்கள்ல, சில முக்கிய துறைகள்ல அந்த அதை வந்து ஆளுநர் நிராகரிச்சிருக்கிறாருன்னா எடப்பாடி பழனிசாமி சேர்த்து அசிங்கப்படுத்திருக்கிறார். அதை எடப்பாடி பழனிசாமி தட்டி கேட்க தயாரா இல்ல. இன்னும் ரொம்ப குறிப்பா பேராகிராஃப் 20ன்னு நினைக்கிறேன், சத்துணவு காலை உணவு திட்டம் பத்தி பேசுறாங்க.
ம்
உண்மையிலே திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன் வேணா அந்த உரைக்கு கோவப்பட்டிருக்கலாம். அந்த உரையில 20வது பத்தியில புரட்சி தலைவர் எம்ஜிஆர்னு இருக்கு.
ம்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆருங்கிறத வந்து இவர் படிக்க மறுக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி அதை ரசிக்கிறாரு.
ஆமா ஆமா.
அப்ப யாருக்கு எதிராக நீங்க செயல்படுறீங்க? அவர்கிட்ட போய் கேட்டதுக்கு நான் ஆரம்பத்துல இருந்தே இவர்களுடைய கூட்டணி முறிவு அப்படிங்கிறது ஒரு நாடகம்ங்கிறது இன்னைக்கு அம்பலப்பட்டு, இவர்கள் RP உதயகுமாரா இருக்கட்டும், திண்டுக்கல் சீனிவாசனா இருக்கட்டும், எல்லாருமே பேசுறது பேச்சு வந்து முனுசாமியாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், இவர்கள் எல்லாரும் ஜெயக்குமாரா இருக்கட்டும், அண்ணாமலையை தான் டார்கெட் பண்றாங்க, அண்ணாமலையை தான் விமர்சிக்கிறாங்க. இவர்களுடைய பிரச்சனை என்பது அண்ணாமலையோடு தானே தவிர பாஜகவோடு இல்ல.
ம்
அண்ணாமலை தலைமை இருக்கிறதுனால தமிழ்நாடு பாஜகவோட உங்களுக்கு முரண் இருக்கிறது. அவர்களே ஒப்புக்கொள்கிறார்களே. இந்த திண்டுக்கல் சீனிவாசன் ஒரு பேட்டில சொன்னாரு, 26ல யார் முதலமைச்சர்னு பேசும்பொழுது அண்ணாமலை முதலமைச்சர்னு சொன்னாங்க, அதனால நாங்க வெளில வந்தோம் அப்படின்னாரு. அவர் காவடி தூக்க முடியாதுன்னு சொன்னாரு. கிட்டத்தட்ட 130, 35, 40, 50 நாள் ஆகிறது கூட்டணி விட்டு வெளில வந்து அவங்க அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்துல வந்து அறிவிச்சு இன்னைய வரைக்கும் பாஜகவினுடைய ஏதாவது ஒரு மக்கள் விரோத திட்டத்துக்கு எதிராக அவர்கள் பேசியிருக்கிறாங்களா?
ம்
அப்ப பாஜகவினுடைய தலைமை எதிர்க்கவும் இவர்கள் தயாராக இல்லை. பாஜகவினுடைய வெப்பனாக, டூல் கிட்டாக இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஆளுநரை எதிர்க்கவும் இவர்கள் தயாராக இல்லை. அண்ணாமலையை எதிர்த்துட்டு நாங்க பாஜகவை எதிர்க்கிறோம், சிறுபான்மையினர்லாம் எனக்கு ஓட்டு போட்டுருங்க அப்படிங்கிற ஒரு நாடகத்தோடு எடப்பாடி பழனிசாமி வளம் வந்து கொண்டிருக்கிறார். இப்ப இதுதான் பிரச்சனை இங்க. இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி எடுத்துங்க, அவரு இன்னைக்கு அரசு குறிப்பிட்ட உரையில தவறுகள் இருக்கு அப்படின்னு கருதுனா பிரஸ் மீட்ல ஆத்து ஆத்துன்னு ஆத்து நீங்களா சொல்ல வேண்டியதானே என்னென்ன விஷயங்கள்லாம் தவறா இருக்கு அப்படின்ட்டு.
ம்.
அப்ப எதிர்கட்சியாலே அந்த தவறுகளை சுட்டி காட்ட முடியலன்னா அந்த உரை வாசிக்கப்பட்டது, வாசிக்காம இல்ல, அந்த டாக்குமெண்ட் எல்லார் கையிலையும் கொடுக்கப்பட்டிருக்கு, இதெல்லாம் தப்புங்க அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. அதுல தவறு இல்லைங்கிற, தவறு இருந்துதானே தப்புன்னு சொல்ல முடியும்.
இப்ப சென்ற ஆண்டும் ஆளுநர் ரவி இதே போல உரையை வாசிக்காம போனாரு. இந்த ஆண்டும் உரையை வாசிக்காம போயிருக்காரு. இது தொடர்கதையாக மாறிக்கொண்டே வருவதை பொதுமக்கள் பாக்குறாங்கல்ல. அப்ப ஆளுநர் ரவி மீது இது மேற்கொண்ட நடவடிக்கை என்ன எடுப்பாங்க தமிழ்நாடு அரசு அப்படின்ற கேள்வியும் பொதுமக்கள் கேட்கிறாங்க. ஏன்னா கோர்ட்டுக்கு போனாங்க அப்படின்னா உடனடியாக ஆளுநர் சரண்டர் ஆகிறார். டீ பார்ட்டியில கூட முதலமைச்சர் கலந்து கொண்டாரு. துணைவேந்தர் அறிவிப்பை கூட வாபஸ் வாங்கினார் ரவி. ஆக இப்படியெல்லாம் முதலமைச்சர் கூட அழைத்து கொண்டு பேசினார். ஆக இப்படியெல்லாம் ஒரு பக்கம் அனுசரையாக போகின்ற ரவி மறுபடியும் இப்ப ஆளுநர் உரையை புறக்கணித்து போனதை எப்படி பாக்குறீங்க? இதுக்கான தீர்வு தான் என்ன?
இல்ல, என்ன பிரச்சனைனா இவர் எந்த வேலையுமே செய்யறது இல்லை. ஒரு ஆளுநருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கடமைகள்ல ரொம்ப முக்கியமான கடமை வந்து அவருக்கு வரக்கூடிய அரசனுடைய கோப்புகளை ஆய்வு செய்து ஒப்புதல் கொடுப்பது, கவுன்சில் ஆஃப் மினிஸ்டருடைய அட்வைஸ் படி அவருக்கு வரக்கூடிய பில்லுல ஒப்புதல் கொடுக்கிறது, அதன் மீது முடிவெடுப்பது. அடுத்தது பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தராக இருந்து கான்வெகேஷன் அட்டன் பண்றது. மூணாவது ஆண்டுக்கு ஒரு முறை சம்பிரதாயமா இந்த உரையாற்று. இந்த சம்பிரதாய உரையை கூட 1951 ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட்டுக்கு முன்னாடி ஒவ்வொரு கூட்டத்தொடர்லையும் இந்த உரை ஆற்றணும் அப்படின்னு இருந்தது. நல்ல வேளையாக முதலாம் சட்ட திருத்தம், இந்த இடஒதுக்கீடை பாதுகாப்பதற்கான முதல் சட்ட திருத்தம் கொண்டு வந்தபோது இத ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு கூட்டத்தொடர்லையும் அப்படிங்கிறத இயர்லி ஒன்ஸ், ஒரு புது இயர் ஆரம்பிக்கும் பொழுது அந்த முதல் கூட்டத்துல அப்படின்னு அதை அவங்க மாத்தி ஆர்டிகல் 176ல திருத்தம் கொண்டு வந்துட்டாங்க. அதனால இப்ப நம்ம ஆண்டுக்கு ஒரு முறை அவர் பேசுறாரு. இப்ப இந்த ஆண்டுக்கு ஒரு முறை பேசுறது ஒரு கடமை. இவர் எதையுமே செய்யறது இல்லை. உதாரணத்துக்கு நவம்பர் மாதம் 2023ஆம் ஆண்டு சுப்ரீம் கோர்ட்ல ஃபேக்சுவல் ரிப்போர்ட்னு ஒண்ணு கவர்னர் ஆபீஸ் சப்மிட் பண்றாங்க. 2020ல இருந்து 23 வரைக்கும் 181 பில் என்கிட்ட வந்துச்சு, அதுல 152க்கு தான் நான் ஒப்புதல் கொடுத்தேன்னு அவரே ஒப்புக்கிறார். மிச்சம் இருக்கக்கூடிய அந்த 28, 29 பில்லு என்ன ஆச்சு அப்படின்னு நமக்கு தெரியாது. அதே போல 4 முக்கியமான ஊழல் விசாரணை கோப்புகள் முன்னாள் அமைச்சர்கள் மீது வந்தது. அதுல 2க்கு தான் நான் ஒப்புதல் கொடுத்திருக்கேன். அதுவும் அந்த ஃபேக்சுவல் ரிப்போர்ட் சப்மிட் பண்றதுக்கு ஒரு வாரத்திற்கு முன்பு அவசர அவசரமா இந்த மாதிரி ஒரு கேஸ் வருது அப்படிங்கிற காரணத்தினால. அதே போல ப்ரீமெச்சூர் ரிலீஸ், சிறை கைதிகளுடைய ப்ரீமெச்சூர் ரிலீஸ் 580 கோப்புகள் மொத்தம், அதுல 362க்கு தான் நான் ஒப்புதல் கொடுத்திருக்கேன்னு இவரே சுப்ரீம் கோர்ட்ல ஒத்துக்கிறாரு. அப்ப தனக்கு வரக்கூடிய கோப்புகள்ல பாதிக்கு பாதியை கூட ஒரு ப்ராசஸ் பண்றது கிடையாது. ரம்மி பில்லை எத்தனை மாதங்கள் பெண்டிங்ல போட்டிருந்தாரு நமக்கு தெரியும். அதற்கு எவ்வளவு பெரிய போராட்டங்கள் நடத்தணும்னு நமக்கு தெரியும். அப்படியே பல்கலைக்கழகத்திற்கு வாங்க, ஒரு சர்ச் கமிட்டி அமைச்சோம்னா அந்த சர்ச் கமிட்டியை கலைச்சிட்டு இவரே புது கமிட்டி அமைக்கிறது. அப்புறம் நம்ம கோர்ட்டு கேஸ் போனோம்னா இல்ல நாங்க அமைச்ச கமிட்டியை வாபஸ் வாங்கிக்கிறோம், அவங்களே அமைக்க சொல்லுங்க அப்படிங்கிறது. இதுக்கு இடையில வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய துணைவேந்தருக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறது. அவருடைய நோக்கம் எக்ஸ்டென்ஷன் கொடுக்கணும், அதுக்காக இந்த மாதிரி சட்டத்தை வளைக்கிறது. இப்ப போன வருஷம் ஜூன் மாதம் 2023 8ஆம் தேதி ஒரு அறிக்கை வந்தது. தமிழ்நாட்டினுடைய 12 பல்கலைக்கழகங்கள்ல 9,30,000 மாணவர்கள் 2 ஆண்டுகளாக பட்டம் கிடைக்காமல் இருக்கிறாங்க பாஸ் பண்ணி. என்ன காரணம்னு கேட்டா ஒரு ஆளுநர்கிட்ட இருந்து அனுமதி கிடைக்கல, தேதி கிடைக்கல அப்படின்னாங்க. என்னன்னு பார்த்தா ஒவ்வொரு பல்கலைக்கழகத்துக்கும் ஒரு ஒன்றிய அமைச்சர் வந்து பட்டம் கொடுக்கணும்னு அவர் வெயிட் பண்றாரு.
பாரதிதாசன் பல்கலைக்கழகம் இப்ப ஜனவரி மாதம் 2ஆம் தேதி பிரதமர் வந்து பட்டம் கொடுத்தாரு பாரதிதாசன் பல்கலைக்கழகம். அதுல என்ன நடந்தது? 2021 கடைசி டிசம்பர் மாதம் 21 கடைசி பட்டமளிப்பு விழா, 37வது பட்டமளிப்பு விழா. அடுத்த பட்டமளிப்பு விழாக்கு 3 ஆண்டுகள், 22, 23, 24, 3 ஆண்டுகள் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியது. கிட்டத்தட்ட 121, 131 அஃபிலியேட்டட் காலேஜ், 24 பிரைவேட் காலேஜ், அது செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜ். அவ்வளவு மாணவர்களும் வெயிட் பண்றாங்க. தங்களுடைய டிகிரி உயர்கல்விக்கு போறவங்க, வெளிநாடுகள்ல படிக்க போறவங்க, வேலைக்கு போறவங்க, அவ்வளவு பேரும் துன்பப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. இவர் பிரதமர் வரணும்னு வெயிட் பண்றாரு. அப்ப அவர் கொடுத்த அந்த பல்கலைக்கழக வேந்தருங்கிற வேலையை அவர் உருப்படியா செய்யறது கிடையாது. இன்னைக்கு கடைசியா மிச்சம் ஒன்னே ஒண்ணு செஞ்சுட்டு இருந்தாரு. அது வந்து தப்பும் தவறுமாவது செஞ்சாரு போன வருஷம் வரைக்கும் இந்த உரையை வாசிக்கிறது. இந்த வருஷம் அதையும் செய்யல. அப்ப தன்னுடைய எந்த கடமையும் அவர் நிறைவேற்றுறது இல்லை. ஒரு கடமையை கூட செய்யாம தூங்கி எழுவதற்கும் ஊர் சுற்றுவதற்கும் அப்படிங்கிற 2 வேலைகளுக்காக மட்டுமே ராஜ்பவனையும் தமிழ்நாட்டினுடைய எக்ஸஸ் ரிசோர்ஸையும் அவர் வந்து பயன்படுத்துறாரு. அப்படிங்கிறப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டியது கடமையாக்குது. அதை கர்டைல் பண்றதுக்காக தான் நீதிமன்றத்துல வழக்கு தொடக்கிறோம். நாடாளுமன்றத்துல 361க்கு ரிலாக்ஸேஷன் கொடுங்க, அவரை விலக்களிக்குங்க அப்படின்னு கேட்கிறோம். குடியரசுத் தலைவரை தொடர்ந்து வலியுறுத்துறோம். இப்ப இது மாறணும் அப்படின்னா ஒன்றியத்துல வர ஆட்சி மாறணும். ஏன்னா நீங்க அவரை எந்த வகையிலையும் நீக்கவே முடியாது. குடியரசுத் தலைவர், அதாவது மறைமுகமாக பிரதமர் விரும்புகிறவரை அவர் அதை தொடருவார். இப்ப பிரதமர் மாறணும். பிரதமர் மாறணும்னா 2024 நல்ல முடிவை மக்கள் தரணும், வேற ஒண்ணும் கிடையாது.
நீங்க குடியரசுத் தலைவர் குறித்து குறிப்பிட்டீங்க. இப்போ நாடாளுமன்றத்துல பட்ஜெட் கூட்டத்தொடர் இதே தமிழ்நாட்டுல எப்படி நடக்குதோ அதே போல நாடாளுமன்றத்துல நடந்துச்சு. அதுல வந்து குடியரசுத் தலைவர் அரசுடைய அறிக்கையை தான் வாசிக்கிறாரு. சாதனைகள் என்பதை தாண்டி ராமர் கோயிலை தான் சொல்றாங்க. அதையும் குடியரசுத் தலைவர் மறுக்காம வாசிக்கிறாங்க. ஆனா இங்க வெறும் சாதனை பட்டியல் மட்டும்தான் கொடுத்திருக்கிறாங்க. அரசு என்னென்ன சாதனைகள் பண்ணிருக்கிறாங்கன்ற சாதனை பட்டியல் கூட ஆளுநர் வாசிக்காம போறாங்களே. அப்ப குடியரசுத் தலைவர் ஒரு போன்று நடந்து கொள்கிறார், ஆளுநர் ஒரு போன்று நடந்து கொள்கிறார், அப்படி தானே பார்க்க.
என்ன பிரச்சனைனா, ஒரு திமுக காரனா நான் வந்து இந்த அறிக்கையை படிக்கிறப்போ, என்ன அறிக்கை இது இப்படி இருக்கு, முதலமைச்சருடைய மகத்தான சாதனைகள் செய்த முதலமைச்சர் குறித்து ஒரு வரி கூட பாராட்டு செய்தி இல்லைன்னு வருத்தமா இருக்கு எனக்கெல்லாம். அந்த அளவிற்கு முதலமைச்சர் குறித்த எந்த தனிப்பட்ட பாராட்டுதலும் இல்லாத ஒரு அறிக்கை. திட்டங்களினுடைய அவுட்கம்ஸ் தான் பேசியிருக்காங்க. இப்போ நிறைய திட்டங்கள் அவுட்கம் இல்லாம வெறும் வெற்று சாதனையா சொல்லல. இப்ப மகளிர் உரிமை தொகைன்னா இத்தனை கோடி பேருக்கு அது ரீச் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. விடியல் பயணம்னா அது இத்தனை பர்சன்டேஜ் பெண்களுடைய 40% இருந்து 65% பெண்களுடைய மொபிலிட்டி இன்க்ரீஸ் பண்ணிருக்குன்னு அவுட்கம் தான் சொல்றாங்க. உணவு பிரச்சனை எடுத்துக்கோங்க, காலை சிற்றுண்டி திட்டம், அது வந்து பர்சன்டேஜ் ஆஃப் அட்டண்டன்ஸ் வந்து 30ல இருந்து 60 வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, இத்தனை நம்பர் ஆஃப் ஸ்கூல்ஸ்லன்னு அவுட்கம் தான் சொல்றாங்க.
இப்படி ஒவ்வொரு திட்டத்திலையும் வந்து அவுட்கம் பேஸ்ட்ல தான் இருக்கு. சாதனைகளை சொல்லும்போது இன்ஃபிளேஷன் நாடு முழுக்க 6 புள்ளி சொச்சம் இருக்கும் பொழுது நாங்க 5.57ல கண்ட்ரோல் பண்ணிருக்கோம் அப்படின்னு விலைவாசி உயர்வை நாங்க கட்டுப்படுத்துறது சாதனைன்னு சொல்றாங்க. இது நம்மளுடைய புள்ளி விவரம் கிடையாது, ஒன்றிய அரசு கொடுக்கிற புள்ளி விவரம். அதே போல நாடு முழுக்க வளர்ச்சியினுடைய வீதத்தை விட 1% நாங்க கூட வளர்ந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இது எதுவுமே வந்து பேஸ்லெஸ் டாக்குமெண்டோ அல்லது வெற்று புகழாரமோ இல்ல திட்டங்கள் குறித்து மட்டுமே கூட கிடையாது. ஒவ்வொரு திட்டமும் எப்படி செயல்படுத்தணும், அதோட அவுட்கம் என்ன அப்படின்னுட்டு இதற்கு இணையான ஒரு நியூட்ரலான அறிக்கையை யாருமே தயார் பண்ண முடியாது. அப்படி ஒரு நியூட்ரலான அறிக்கை அரசினுடைய பல சாதனைகளை கூட குறிப்பிடாமல் முக்கியமான சாதனைகளை மட்டும், அதுவும் அவுட்கம் நமக்கு தெரியக்கூடிய சாதனைகளை மட்டும் குறிப்பிட்டு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கை. இன்னொன்னு, திரும்ப திரும்ப it's numerous page, பல பல பக்கங்கள் இருந்தது, பல பக்கங்கள் இருந்தது அப்படிங்கிறாரு. 9ஆம் தேதி கொடுத்தாங்க, பல பக்கங்கள் இருந்தது அப்படின்னா படிக்கிறதுக்கு நேரம் இல்லைங்கிறது மறைமுகமா சொல்றாரா? 42 பக்கத்தை 3 நாள்ல படிக்க முடியாதா என்ன? பட்ஜெட் டாக்குமெண்ட் வந்து அரை மணி நேரத்துல நம்ம படிச்சிடறோம். 42 பக்கத்தை ஒரு மிகப்பெரிய அறிவாளி, முன்னாள் ஐபிஎஸ், அப்ப அவர் நினைச்சா 48 பக்கத்தை படிக்க முடியாதா? அதெல்லாம் சிக்கலான ஒரு ஆஸ்பெக்டுக்கு நகர்த்துது. அவருடைய விருப்பம் வந்து அவையை அவமானப்படுத்தணும், மறைமுகமா மக்களை அவமானப்படுத்தணும். அவருடைய எந்த இன்டென்ஷனும் நடைபெறுவதில்லை. அரசுக்கு எதிராக அவர் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண விரும்பின எந்த ஒரு குற்றச்சாட்டுமே நடக்கல, எல்லாமே பேஸ்லெஸ் அலிகேஷனா போயிடுச்சு. இருவிரல் சோதனை பற்றி குற்றச்சாட்டு வச்சாரு, கோதண்டராமர் கோயில்ல போய் கண்ணுக்கு தெரியாத ஒரு அச்சம் இருக்குன்னாரு. இந்த மாதிரி சமூக பதட்டத்தை உருவாக்கணும்னு அவர் நினைச்ச எல்லா விஷயத்திலையும் தமிழ்நாடு மரண அடி கொடுத்துருக்கு. அதனால ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்காரு ரொம்ப. அந்த ரெஸ்ட்லெஸ்னஸோட எஃபெக்ட் தான் இன்னைக்கு வந்து அசம்பிளியில அவருடைய பதட்டமாக வெளியானது, வேற ஒண்ணும் இல்லை.
தேசிய கீதத்தை ஒழிக்க மறுக்கிறார்கள் என்று தமிழ்நாடு அரசு மீது ஒரு மோசமான குற்றச்சாட்டை ஆளுநர் ரவி குற்றம் சாட்ட நினைத்தார். ஆனால் சபாநாயகர் அவர்கள் மிக தெளிவாகவே தன்னுடைய செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொல்றாங்கன்னா, ரவி அவர்கள் இறங்கி வரும்போதே தேசிய கீதம் ஒழிக்கப்படும், அதன் பின்பு அவைக்கு வந்த பிறகு தமிழ்தாய் வாழ்த்து தான், அதன் பின்பு முடியும் போதுதான் தேசிய கீதம் என்று மிக தெளிவாகவே எடுத்து கூறினார். அதுபோக ஆளுநர் ரவி அவர்கள் செய்யக்கூடிய இந்த விஷயத்திற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் என்ன என்பதை நம்ம நேயர்களுக்கு விளங்கும்படி எடுத்துக் கூறுகிறீங்க. நிகழ்ச்சி கலந்துட்டமைக்கு ரொம்ப நன்றி.